Welcome to uma's home. இன்றைக்கி எங்கள் Trichy வீடு நாங்கள் கட்டின கதையை தாங்க உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது கதைன்னு சொல்ல முடியாது. நிறையா பேர் புது வீடு கட்டணும்னு ஆசையில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல நமக்குன்னு வாங்கின இடத்த நம்ம வீடு கட்டணும்னு பிளான் பண்ணிட்டோம்னா அதை வந்து ஒரு நல்ல நாள் பார்த்து ஒரு பூமி பூஜை போட்டுருங்க. இப்போ ஃபஸ்ட்டு இடம் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணோடனே வீடு கட்டணும்னு நம்ம பிளான் பண்ணும்போது பூமி பூஜை பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி வந்து நான் இடம் ரிஜிஸ்டர் பண்ண ரெண்டாவது நாளே போயிட்டு இபி கனெக்ஷன் வேணும்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா போர்வெல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் தண்ணி ப்ராப்ளம் இருந்துச்சு. அதுக்காக எங்களுக்கு இடம் வாங்கி கொடுத்த சார் தான் இந்த தாத்தாவை அழைச்சிட்டு வந்தாங்க. அதாவது நீர் ஊற்று பார்க்குறதுக்காக. அவர் எல்லா லேண்டு ஃபுல்லாக சுற்றி சுற்றி வந்து பார்த்துட்டு லாஸ்ட்டாக நாங்கள் பூமி பூஜை போட்ட இடத்துக்கிட்ட தான் தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்ம லேண்ட்லேருந்து ஒரு 7 ஃபீட்டு வர்ற மாதிரி ஒரு இடத்துல தான் தண்ணி வருது, 80 அடியிலே தண்ணி வரும், நீங்கள் 300 அடி போடுங்க அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு இடத்துல கண்டுபிடிச்சி அந்த கம்பு வச்சு அடித்து கொடுத்தாரு. மறுநாளே நம்மளுக்கு வந்து வள்ளலார் போர்வெல்லேருந்து வந்திருந்தாங்க. நான் நெட்டில் பார்த்து தான் அவங்கள்ட்ட வந்து நம்பர் எடுத்து பேசினோம். அப்புறம் அவங்க மறுநாள் மார்னிங் 6 o'clock வந்துட்டாங்க. வந்து போர் ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக ஒரு 70-80 அடி இறங்கும் போதே தண்ணி நல்லா வந்துருச்சு. என் ஹஸ்பண்ட் தான் வந்து போர் போட ஸ்டார்ட் பண்ணோன்னே வந்து நின்னார். நான் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன். நான் வரும்போதெல்லாம் தண்ணி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அவங்க போர் போட்டு உடனே அந்த கம்ப்ரஸர் வச்சு ஊதி தண்ணியெல்லாம் வெளியில் எடுத்துட்டு ரொம்ப ஈஸியாக போட்டுட்டாங்கங்க. 6 o'clock வந்தவங்க ஒரு 10 மணிக்கெல்லாம் காலையில் ஒரு 3 மணி நேரத்துக்குள்ளே எங்களுக்கு போரெல்லாம் போட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. போர் போடுறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான வேலையாக போயிடுச்சு. எங்கள் கிராமத்துலலாம் முன்னெல்லாம் வேறு மாதிரி போடுவாங்க. வாரக்கணக்கில் மாதக்கணக்கில் ஆயில் போட்டு ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. கொட்டாய் போட சொன்னாங்க. அதாவது வீடு வேலை ஆரம்பிக்கும் போது அவங்க தங்கிக்கிறதுக்காக கொட்டாய் போட்டோம். அப்புறமா போர் போட்டதோட ஜிஆர்பி மோட்ரும் நாங்கள் இறக்கிட்டோம். 1.5 HP மோட்டரும் இறக்கியாச்சு. இப்போ வந்து வீட்டோட அஸ்திவார குழி எடுத்திருக்காங்க பில்லர் நிறுத்துறதுக்கு. இது வந்து ஒன்று ஒன்றையும் நம்மளுக்கு வந்து போய் போய் பார்க்குறது எனக்கு வீடியோ எடுக்கலாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட வீடு வேலை ஆரம்பித்து 1.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நான் வந்து இந்த வீடியோ வந்து 1.5 வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்து எடுத்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன். இது எவ்வளோ அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது பில்லர் நிறுத்திட்டு பெல்ட் போட்டாங்க. போட்டுட்டு எல்லாமே டைம் கொடுத்தாங்க. ஒரு வாரம் 10 நாள் எல்லாத்துக்கும் டைம் கொடுத்து டைம் கொடுத்து நல்லா தண்ணி பிடிச்சி க்யூரிங் ஆனதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போனாங்க. நானும் சின்ன பாப்பாவும் டெய்லியும் வாக்கிங் மாதிரி எங்கள் நாங்கள் இருந்த ரெண்டல் ஹவுஸ்லேருந்து இங்கே நடந்து வந்துடுவோம். நாங்கள் முன்ன இருந்த வீட்டுக்கும் இப்போ நாங்கள் புதுசாக கட்டிகிட்டு இருக்கிற வீட்டுக்கும் ரொம்ப பெரிய தூரம்லாம் இல்லைங்க. டெய்லியும் எங்கள் சின்ன பாப்பா ரொம்ப ஜாலியாக கிளம்பி என் கூட வந்துடுவா. இப்போ அடுத்தது நம்மளுக்கு பேஸ்மெண்ட்டை போட்டு அது உள்ளே வந்து மண் போடுறாங்க. நாங்கள் வந்து அக்ரிமெண்ட்டு போட்டு தான் இன்ஜினியர்கிட்ட வீடு கட்ட கொடுத்துருந்தோம். இன்ஜினியரு எங்கள் அக்கா பையன்தான், சென்னையில் இருக்கார். அவரோட டீட்டெயிலெலாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் போய் அவரை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அவரை பற்றின டீட்டெயிலும் நான் சொல்கிறேன். அவர் இன்டீரியர் ஒர்க்கும் பண்ணிகிட்ருக்காரு. பேஸ்மெண்ட்டை வந்து எங்களுக்கு வந்து அக்ரிமெண்ட்டில் 3 அடி தான் சொல்லியிருந்தாங்க. நான் வந்து எனக்கு ஒரு அடி கூட வேணும்னு சொல்லி கேட்டிருந்தேன். அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கேட்குறதெல்லாம் நம்மளுக்கு வந்து அக்ரிமெண்ட்டில் வராது. அதெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன் இதுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக நான் சொல்கிறேன்னா, இது புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற வீடியோவாக தான் நான் இதை மேக் பண்ணியிருக்கேன். அதனால சின்ன சின்ன வேலை நாங்கள் செஞ்சது, நாங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணது எல்லாமே நான் இதில் சொல்லியிருக்கேன். லாஸ்ட்டாக எவ்வளோ பேமெண்ட் வந்துச்சு, எவ்வளோ நாங்கள் கொடுத்தோம். இப்போ வந்து நாங்கள் கட்டி இப்போ 2 வருஷம் ஆயிடுச்சு. இன்னமும் இருக்க இருக்க வந்து ஒவ்வொன்றுக்கும் ரேட்டு ஏறிட்டு தான் வரும். நீங்கள் அதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்து சம்பும் வந்து நாங்கள் தனியாக தான் எடுத்தோம். 6000 லிட்ரு சம்பு. அந்த வேலையும் சைட் பை சைடாக அந்த அண்ணன் முடிச்சிட்டாரு. இப்போ அதெல்லாம் முடிஞ்சு அந்த மண் பேஸ்மட்டத்தில் போட்டதையும் நல்லா குத்தி கூராட்டி நல்லா செட் பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் மேலே வந்து பில்லர் எடுக்க ஆரம்பித்தாங்க. பில்லர் எடுத்து பில்லரும் போட்டு முடிச்சாச்சு. எங்கள் வீட்டு கட்டின மேஸ்திரி அண்ணன் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, அவர் கட்டிக்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் சிமெண்ட்டு காய காய தண்ணி பிடிச்சி விட்டுக்கிட்டே இருப்பார். அதாவது நல்லா க்யூரிங் ஆகணுங்கிறதுக்காக, நல்லா செட் ஆகணுங்கிறதுக்காக அடிக்கடி தண்ணி பிடிச்சிட்டே இருப்பார். அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. வீடு வந்து நல்லா ஸ்ட்ராங்காகும். அந்த மாதிரி நீங்களும் வீடு கட்டும்போது காய காய நீங்கள் தண்ணி பிடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா வீட்டுக்கு ரொம்ப நல்லது.
வீடு கட்டுறதுங்கிறது எல்லாருக்குமே ஒரு கனவு தாங்க. எனக்கு கிராமத்தில் ஒரு வீடு இருக்குது. இருந்தாலும் நாங்கள் வந்து திருச்சிக்கு வந்து 9 இயர்ஸ் ஆயிடுச்சுங்க. நான் வந்ததுலேருந்தே என் ஹஸ்பண்ட்கிட்ட வீடு கட்டணும், இல்லை எங்கேயாவது ஒரு வீடாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பேன். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம நினச்சிட்டே இருக்கணும், கடவுள்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கணும், அப்போ தான் அது வந்து நம்மளுக்கு நடக்கும்னுலாம் சொல்லுவாங்க. எங்கள் மாமியார் இருக்கும்போது தான் அவங்க வீடு கட்டி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க. அவங்களோட ஆசீர்வாதமோ என்னமோ, அவங்க இல்லைன்னாலும் ஒரு வீட்டுக்கு 2 வீடு கட்டி இன்றைக்கி நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம். கண்டிப்பாக இதெல்லாம் எங்கள் மாமியார் மாமனாரோட ஆசீர்வாதம் தாங்க எங்களுக்கு. நாங்கள் வீடாக வாங்கியிருந்தா கூட இந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டிருப்போமான்னு தெரியல. இது முழுக்க முழுக்க எங்கள் பெரிய பாப்பாவோட ஆசை தான். அவள் தான் இடம் வாங்கி நமக்குன்னு ஆசை ஆசையாக நம்ம பிடிச்ச மாதிரிலாம் வீடு கட்டணுமான்னு அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாள். அவங்க அப்பாட்டையும் அதை தான் சொல்லிகிட்டே இருந்தா. அது மாதிரி தான் நடந்துச்சு. இடம் வாங்கி எங்கள் வீட்டு பிளானே நாங்கள் வந்து 5-6 தடவைக்கு மேலே மாற்றினோம். இதில் முக்கால்வாசி பிளான் வந்து எங்களோடதாக தான் இருக்கும். எங்களுக்கு வந்த இன்ஜினியரும் எங்கள் அக்கா பையன் தான் சொன்னேன்ல, அவர் வந்து நான் என்ன சொன்னாலும் ஓகே சித்தி நான் மாற்றி தந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்பப்போ அளவெல்லாம் மாற்றி மாற்றி போட்டு இப்படி எங்களுக்கு வந்து ஒரு வழியாக ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக எங்கள் வீடு வந்து திருப்தியாக எங்களுக்கு அமைஞ்சிச்சு. நம்மளுக்கு வர்ற இன்ஜினியரும் நம்மளுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அமையணுங்க. நம்ம சொல்கிறதையும் கொஞ்சம் கேட்டுக்கிற மாதிரி இருக்கணும். இல்லைன்னா சில பேர் ஒத்துக்க மாட்டாங்க. நாங்கள் சொல்கிறபடி தான் நீங்கள் கேட்கணும், இப்படி தான் செய்யணும், இப்படி தான் சரியாக வரும் அப்படின்னெல்லாம் சொல்லி நம்மளை மறுக்க தான் பார்ப்பாங்க. ஆனால் இவங்க வந்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் கேட்ட மாதிரி திடீர்னு கட்டிகிட்டு இருக்கும்போது வந்து சொல்லுவேன். வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது பிளான் போட்டு பேஸ்மெண்ட்டம்லாம் போட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு கோர்ட்யார்டு வேணும்னு சொல்லிட்டு அதுக்குன்னு ஒரு இடம் பிரித்தோம். அப்படி ஒன்று ஒன்றா நாங்கள் வந்து வந்து பார்த்து பார்த்து செஞ்சோங்க. இப்போ பேஸ்மட்டத்தில் மண்ணெல்லாம் ரப்பிட்டு நம்ம இதுக்கு மேலே வந்து கல் போட்டு 1.5 ஜல்லி போட்டு நம்மளுக்கு செட் பண்ணுவாங்க. செட் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து கரையான் மருந்து ஊற்ற சொல்லியிருந்தோம். அந்த கேன் தான் கீழே இருந்தது. கரையான் மருந்தெல்லாம் ஊற்றி எல்லா இடத்துலையும் செட் பண்ணிட்டாரு. பயங்கர நெடிங்க அந்த மருந்து. ஆனால் வந்து நம்ம ஏரியாவில் கரையான் இருக்குன்னு தெரிஞ்சால் நீங்கள் வந்து இந்த 1.5 ஜல்லி போடும்போதே கரையான் மண் உள்ளே ஊற்றி அதுக்கப்புறம் செட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த கல்லை போடுங்க. இப்போ அதனால கரையான் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். அடுத்தது சன்சைடு முடிஞ்சிச்சுங்க. சன்சைடு முடிச்சுட்டு இப்போ வந்து ஸ்லாப்பு போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு வீடு கட்டும்போது ஃபுல்லாகவே எங்களுக்கு மணல் கிடச்சிச்சு. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வந்து நாங்கள் ஸ்லாப்பு போடும்போது எங்களுக்கு மணல் கிடச்சிச்சு. செகண்ட் ஃப்ளோருக்கு தான் மணல் கொஞ்சம் கிடைக்கல.
இடையில வந்து குவாரி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் அப்புறம் 2 மாதம் வேலையை பிரேக் பண்ணி போட்டிருந்தோம். அப்புறம் ரொம்ப நாள் மணல் கிடைக்காம போனதுனால அப்புறம் எம்ஸ்டான் வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ தான் ஃபஸ்ட் ரூப் வந்து நம்மளுக்கு ஸ்லாப் போடுறாங்க. சிமெண்ட் இதெல்லாம் வந்திருக்கு. அதுக்கு பூஜையெல்லாம் போட்டு ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் ஒவ்வொன்றும் நம்மளுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கும்போது உண்மையிலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஊர்லேயும் நாங்கள் இருந்து தான் வீடு கட்டினோம். ஆனால் இந்த அளவுக்கு நான் பார்த்து பார்த்து செஞ்சேனான்னா எனக்கு தெரியலை. ஏன்னா அங்கே வந்து என் ஹஸ்பண்ட் இருந்துகிட்டே இருப்பார், அவர் அடிக்கடி பார்த்துப்பார். இங்கே வந்து அடிக்கடி அவர் பிஸ்னஸ் வேலையாக வெளியில் போகிறதுனால நான் தான் போய் அடிக்கடி பார்த்துட்டு வருவேன். என் ஹஸ்பண்ட் வந்திருக்காரு. அவர் மேலே ஏறி வரல, கீழே ஆளுங்க கூட பேசிகிட்டு நிற்கிறாரு. அதை நம்மளே பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து ஒன்று ஒன்றையும் செய்யும்போது இன்னும் கூடுதல் சந்தோஷமாக இருக்கும். வீடு கட்டுறதெல்லாம் அவ்வளோ ஒரு சின்ன விஷயமும் கிடையாது. நம்மளுக்கு ஃபினான்ஷியலாக வந்து நம்ம ஸ்டேபிளாக இருந்துக்கணும். ரொம்ப வந்து நிறைய லோன் போட்டு நிறைய கடன்லாம் வாங்கி நம்ம கட்டுறதுங்கிறது வந்து நம்மளுக்கு முடியாது. ரெண்டாவது கையில் காசு வச்சுட்டு கட்டுறதுங்கிறதும் நம்மளுக்கு கஷ்டமான விஷயந்தான். நம்மக்கிட்ட அப்பையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கோல்டு சேவிங் அந்த மாதிரி இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டைமில் சின்ன சின்னதாக நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஸ்லாப் போட்டு அதை திஷ்டியெல்லாம் சுற்றி போட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மேலே வந்து அந்த பார் மாதிரி கட்டி விட்டுருந்தாங்க. அதில் போயிட்டு நம்ம டெய்லி தண்ணி பிடிக்கணும். இப்போ இங்கே தங்கி வேலை பார்த்த அண்ணனும் ஊருக்கு போயிட்டார். ஒரு 20 டேஸ் வந்து நல்லா க்யூரிங் கொடுத்தாங்க. நாங்கள் ஈவினிங் ஈவினிங் போயிட்டு தண்ணி போட்டு விட்டு ஃபுல்லாக நின்று சுற்றி பார்த்துட்டு வருவோம். நல்லா க்யூரிங் ஆனதுக்கப்புறம் அந்த ஸ்லாப்பெல்லாம் பிரித்தாங்க. இபி கனெக்ஷன் வாங்கினதுக்கப்புறம் நாங்கள் வந்து பில்டிங்க்கு அப்ரூவல் வாங்கினோங்க. சில பேர் இன்ஜினியரே வாங்கி கொடுத்துருவாங்க. எங்கள் இன்ஜினியர் வந்து சென்னைங்கிறதுனால நாங்கள் தான் இங்கே வந்து லோக்கலில் தெரிஞ்ச ஒரு சார்கிட்ட அந்த வீட்டோட ப்ளூ பிரிண்ட் காமிச்சு நம்ம அப்ரூவல் வாங்கணும். அதுக்கும் பணம் கட்டணும். இங்கே பாருங்கள், ஸ்லாப்பு பிரிக்கும்போது அங்கே வந்து குருவி கூடு கட்டி குஞ்சு பொரிச்சிருந்துச்சுங்க இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் வந்து அதுக்காக அந்த இடத்த மட்டும் அப்படியே ஒதுக்கி கொடுத்துட்டாரு. வீடு கட்டி முடிக்கிற வரைக்குமே அவங்களும் வந்து 2 டைம் முட்டை வச்சு குஞ்சு பொரித்து அழைச்சிட்டு போனாங்க. இப்போ ஸ்லாப்பெல்லாம் பிரிச்சுட்டாங்க. இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து கல் இதெல்லாம் கொண்டு போய் ஏற்றி வைக்கிறாங்க. அதுவும் ஆரம்பித்தோடனே அடுத்தது பிளாஸ்டிங் ஒர்க்கு அது இதுன்னு சொல்லிட்டு போகும். இப்போ பாருங்கள், மேலே செவர் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நாங்கள் வந்து கீழே ஒரு வீடு, மேலே ஒரு வீடும், கார் போடுற போர்ட்டிக்கோ ஃபுல்லாக என் பையனுக்கு ரூமும் எடுத்திருந்தோம். இது ஆக்சுவலாக நான் ரெண்டல் பர்பஸ்க்குன்னு சொல்லிட்டு தான் கட்டினேன். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து ரெண்டலுக்கெல்லாம் இப்போ விட வேண்டாம்னு சொல்லிட்டு மேலே உள்ள வீடையும் எங்களுக்கே நாங்களே யூஸ் பண்ணுற மாதிரி தான் இப்போ இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் இந்த வீடியோ வீடெல்லாம் கட்டி முடித்து கிரகப்பிரவேசத்துக்கு அப்புறம் ஹோம் டூர் போடுறேன். அப்போ இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். நிறைய நாள் நம்ம சேனலில் வீடியோஸ் எதுவுமே போடலைங்க. குக்கிங் அந்த மாதிரி எதுவுமே வரல. வீடு கட்டிகிட்டு இருந்ததுனால இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சிட்டே இருந்தோம். இப்போ நான் புது வீட்டுக்கு வந்து 6 மந்த் ஆயிடுச்சு. நானும் இந்த வீடியோ எடிட் பண்ணி போடணும் போடணும்னு வச்சுட்டே இருக்கேன். எனக்கு போடுறதுக்கு டைமே இல்லாமல் போயிடுச்சு. இனி நம்ம புது வீட்டில் ரெகுலராக வீடியோஸ் போடுறேன். நீங்கள் என் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா uma's home subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற வீடியோஸ் வரும். நிறைய ஷார்ட்ஸ் வீடியோவும் போட்டுட்டு தான் இருக்கேன். அதையும் நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட் ஃப்ளோரில் நம்மளுக்கு வந்து சன்சைடு ஃபுல்லாக போட்டுட்டு இப்போ வந்து அதை வந்து பிரிச்சிட்ருக்காங்க. வீடியோ முடிஞ்ச வரைக்கும் நான் கவர் பண்ணியிருக்கேங்க. நான் வரும்போதெல்லாம் வீடியோ எடுப்பேன். என் ஹஸ்பண்ட் வந்து பார்க்குறதுக்கு வந்தாருன்னா அவர் பெரும்பாலும் வீடியோ கவர் பண்ண மாட்டார். மேக்ஸிமம் நான் கவர் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு எதுவும் டவுட் இதில் இருந்துச்சுனாலும் கேளுங்க. நான் இங்கே திருச்சியை பொறுத்த வரைக்கும் உள்ள காண்டாக்ட் நம்பர்லாம் உங்களுக்கு நான் வேணால் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு ஒர்க்கு இதுக்கு அடுத்தது என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு கார்பெண்டர் ஒர்க் வந்துடுச்சு. எனக்கு ஊர்லேயே தேக்கு மரம் எங்கள் தோப்பில் இருந்த மரத்தை தான் நாங்கள் ஒரு 8-9 மரம் வெட்டி ஒரு 1 இயர் முன்னாடியே நல்லா காய போட்டுட்டோம். காய வச்சு ஊரில் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கார்பெண்டர் அண்ணன் தான் இதை ஃபுல்லாக எங்களுக்கு அந்த சைஸுக்கு கட் பண்ணி அனுப்புனாங்க. இங்கே ஒர்க் பண்ணுற கார்பெண்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் இன்ஜினியர் அனுப்பின கார்பெண்டர் தான். இவர் புதுக்கோட்டை. இவர் வந்து அந்த இதெல்லாம் நிலையெல்லாம் ஷேப்பாக இது பண்ணி எனக்கு 13 நிலையோ என்னமோ வந்துச்சு கீழே மேலே எல்லாம். தாய் நிலை பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நல்லா பூ கொத்தி எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதனால நல்லா பெரிய நிலையாக அந்த அண்ணன் அறுத்து கொடுத்துருந்தாரு. ஊரில் இருந்த கார்பெண்டர் அண்ணன் எங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச அண்ணன் செந்தில்னு சொல்லிட்டு அவர் தான் எனக்கு ஊர்லேருந்து நிலைக்கெல்லாம் மரம் அறுத்து கொடுத்ததும் இல்லாமல் எனக்கு கட்டில், டீப்பாய் இதெல்லாம் செஞ்சு கொடுத்தாரு. அதெல்லாம் ஃப்யூச்சர் வீடியோவில் நான் காட்டுறேன். எங்கள் ஊரில் இருந்த நிலையில வந்து நான் நிறைய டிசைன்லாம் வச்சு செய்யலைங்க, ப்ளெயினாக தான் இருந்துச்சு. அதனால இங்கே வந்து எனக்கு மேலே வந்து சூரிய பந்தல் வச்சு, அதாவது சாமி படம்லாம் வச்சு எனக்கு வேணும்னு கேட்டிருந்தேன். நல்லா பெரிய நிலையாகவே செஞ்சுருந்தாங்க. சைஸ் பார்த்திங்கன்னா 7க்கு 5ன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து நிலைக்கு நாகப்பந்தம் வச்சு கொத்தி வேணும்னு கேட்டிருந்தேன். ரெட்டை நிலை மாதிரி வச்சுருக்காங்க. எனக்கு இதை எல்லாமே நான் பின்ட்ரெஸ்ட்டில் பார்த்து கேட்டேன். எப்படி நான் டிசைன் சொன்னாலும் எங்கள் இன்ஜினியர் வந்து ஓகே, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அவர் கார்பெண்டர் அண்ணன்ட்டையும் தெளிவாக சொல்லி ஒரு வழியாக நிலை கோத்து நிலை வைக்கிற பூஜை செஞ்சாங்க. நான் எந்த வீடியோவையும் தனித்தனியாக எடுக்கலை, அதனால தான் ஒரே வீடியோவாக கொடுத்துட்டேன். இது வந்து நிலை வைக்கும்போது கார்பெண்டர் அண்ணன் தான் எல்லாமே வந்து செஞ்சார். அங்கே பக்கத்தில் இருந்தவங்களெல்லாம் கொஞ்சம் பேரை கூப்பிட்டுருந்தேன். அந்த நிலையில வந்து பொட்டு வச்சு வாழ்த்துனாங்கன்னா நல்லதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாருக்கும் காலையில் வந்து நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சோம். ஊர்லேருந்து தேங்காய் எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. மொதல் நாளே மஞ்சள் தடவி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோங்க. வந்தவங்க எல்லாருமே தேங்காய் உடைச்சாங்க. எல்லாருக்குமே தேங்காய் மூடி பூ பழம் போட்டு ஒரு கவரில் கொடுத்தோம். நிலை வைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு கார்பெண்டர் அண்ணன் மொதல் நாளே ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருந்தாரு. அதுக்கு இவ்வளோ தேங்காய், அதுக்கு அந்த நிலையில பதிக்கிறதுக்கு வந்து நவரத்தினம்னு சொல்லிட்டு அது வந்து நம்ம நாட்டு மருந்து கடைங்களில் இல்லை ஜுவல்லரி ஷாப்பில் எல்லாம் கூட இருக்கும். அது வாங்கிக்க சொன்னார். நவதானியம் வாங்கிக்க சொன்னார். பால், அப்புறம் வந்து நில மாலை, இது எல்லாமே வந்து பூசணிக்காய், இது எல்லாம் எடுத்துக்க சொல்லி இதெல்லாம் வாங்கிக்க சொன்னார். விளக்கு ஷிஷுவல் எல்லாமே நம்ம பூஜைக்கு உள்ளதெல்லாம் கேட்டிருந்தாங்க. ஜாமானோட சேர்த்து வேஷ்டி துண்டும் கேட்டிருந்தாரு. வந்தவங்க வீட்டில் இருந்தவங்க எல்லாருமே இது மாதிரி மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு எல்லாரும் உள்ளே போயிட்டு வெளியில் வர சொல்லியிருந்தார். அதெல்லாம் செஞ்சோம். எங்கள் பாப்பா தான் இப்போ ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி பொட்டு வச்சிட்ருக்கா. எல்லாருமே வந்தவங்க எல்லாருமே நிறைவாக பொட்டு வச்சு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க அந்த மொமெண்ட்டு நம்மளுக்கு. கீழே நம்மளுக்கு நில வச்சதுக்கப்புறம் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து நம்மளுக்கு ரூஃபு போட்டாங்க. அது அந்த வேலை தான் இன்றைக்கி போயிட்டுருக்கு. ரூஃபுக்கு கம்பியெல்லாம் மேலே கட்டிட்டாங்க. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல் பைப்பெல்லாம் கொண்டு வருவாங்க. அதாவது எந்தெந்த இடத்துல நம்மளுக்கு ஃபேன் வருது, எந்தெந்த இடத்துல ஸ்பாட்லைட் வருதுன்னு சொல்லி அதையும் கேட்பாங்க. உங்களுக்கு எங்கெல்லாம் வேணுமோ நீங்கள் வந்து அதெல்லாம் சொல்லிட்டீங்கன்னா அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பைப் லைன்லாம் செட் பண்ணி வச்சுருவாங்க. நம்மளுக்கு வந்து ரூஃபு மேலே வந்து போட்டதுக்கப்புறம் ஸ்லாப்பு போட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் எப்படி நம்மளுக்கு அந்த மாதிரி வரப்பு வரப்பாக பார் மாதிரி கட்டி கொடுத்தாங்களோ அது மாதிரி கட்டி தண்ணி பிடிச்சி அதே மாதிரி எனக்கு ஒரு 20 டேஸ் வந்து நல்லா க்யூரிங் கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம கீழே அந்த பலகை எடுக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு கைப்பிடி சவரெல்லாம் கூட கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. எங்களுக்கும் அது மாதிரி தான் கைப்பிடி சவரும் எடுத்தாங்க. கீழே வந்து நம்மளுக்கு ஸ்லாப்பெல்லாம் பிரித்ததுக்கப்புறம் செவரு பூச்சி பூசுறது, சீலிங் பூசுறது இதெல்லாம் அடுத்தடுத்த வேலை ஆரம்பிச்சிட்டாங்க. சீலிங் மேலே வந்து பூசும்போது பார்த்திங்கன்னா நல்லா கொத்தி விட்டு பூசினாங்க. இப்போ வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் முடித்து அதுக்கு மேலே ஹெட் ரூமு, நம்மளுக்கு மொட்டை மாடிக்கு ஹெட் ரூமும் கட்டிட்டாங்க. அடுத்தது வந்து ஒயரிங் வேலை, அடுத்தது வந்து நம்மளுக்கு பூச்சி வேலை எல்லாமே ஒன் பை ஒன்னாக மாறி மாறி வந்துகிட்டே இருந்துச்சுங்க. எலக்ட்ரிக்கல் ஒர்க்குக்கெல்லாம் வந்து சவத்தில் வந்து இது மாதிரி உடச்சி பைப்பெல்லாம் பதிப்பாங்க. உங்களுக்கு எங்கெல்லாம் பாயிண்ட்டு வேணுங்கிறத நீங்கள் வந்து உங்கள் இன்ஜினியர்கிட்டையோ இல்லை உங்கள் எலக்ட்ரிஷியன்ட்டையோ சொல்லிட்டீங்கன்னா அவங்க வந்து அந்தந்த இடத்துல வச்சு கொடுத்துருவாங்க. நான் நிறைய பாயிண்ட் அங்கங்கே எனக்கு வேணும்னு சொல்லியிருந்தேன், எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க. பிளாஸ்டரிங் ஒர்க்கு முடித்ததுக்கப்புறம் வந்து ப்ரைமர் மாதிரி ஒரு கோட்டிங் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம்தான் வந்து பட்டி பார்க்குறது எல்லாமே செஞ்சாங்க. இன்ஜினியர் வச்சு நீங்கள் வீடு கட்டும்போது நிறைய விஷயம் நோட் பண்ணணுங்க. அவங்க நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டே எல்லாமே தெளிவாக அக்ரிமெண்ட்டில் கொடுத்துருவாங்க. மேற்கொண்டு வர்றது, அதாவது நிறையா ஒர்க்கு நம்ம மாற்றி மாற்றி சிலது சொல்லுவோம், சிலது மாற்றும்போது அதுக்கான எக்ஸ்ட்ரா காஸ்ட்டெல்லாம் நம்ம கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னாக்க சில விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி கூட குறைச்சி வர்றதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கணும். அக்ரிமெண்ட்டில் சிலது கவர் ஆகும், சிலது கவர் ஆகாது. அது எல்லாமே நீங்கள் ஃபஸ்ட்டு பேசும்போதே தெளிவாக பேசிக்கோங்க. வீடு கட்டும்போது எக்ஸ்ட்ரா ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு sump, choke pit, compound wall, grill work, அப்புறம் செப்டிக் டேங்கு, சோக் பீட்டு, இது எல்லாமே வந்து நம்மளோட எக்ஸ்ட்ரா காஸ்ட்டில் தான் வரும். அதெல்லாமே இதில் வந்து ஆட் ஆகாது. நீங்கள் அதில் என்னென்னலாம் ஆட் ஆகுது ஆட் ஆகலைங்கிறதெல்லாம் நீங்கள் தெளிவாக கேட்டுக்கோங்க. நீங்கள் அதை அவங்க செய்கிறதுல இப்போ வந்து டைல்ஸ்னு எடுத்துட்டோம்னா அவங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளோங்கிற அளவில் சொல்லியிருப்பாங்க. இல்லை எங்களுக்கு இது வேண்டாம், நாங்கள் கிரானைட் போட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த எக்ஸ்ட்ரா வர சார்ஜெல்லாம் நம்ம தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு லேபரும் வித்தியாசப்படும். அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன கரெக்ஷன்லாம் இருக்குது. வீடு கட்டும்போது தெளிவாக அதெல்லாம் பேசிக்கிட்டோம்னா நமக்கும் இன்ஜினியருக்கும் லாஸ்ட் வரைக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயந்தாங்க, கவனிக்கணும், நோட் பண்ணணும். நம்ம வீடு ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கிறதுனால அடிக்கடி ஃப்ளைட்டு போகிறத வந்து நின்று நான் போய் போய் வேடிக்கை பார்த்துட்டு நிற்பேன்.
அப்போ எடுத்தது தான் அது. நான் சொன்னது எல்லாமே ப்ரமோஷனலுக்காக இல்லைங்க, என்னோடய அனுபவத்தை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எங்கள் வீட்டோட எலிவேஷன் பிளானே பார்த்திங்கன்னா நாங்கள் 3-4 டைம் மாற்றினோம். சின்ன சின்ன கரெக்ஷன் வந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி போட்டோம். அப்புறம் எனக்கு வந்து ஒரு ட்ரீ வச்சு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தேன். அப்புறம் அதை கொஞ்சம் மாற்றினோம். நிறைய விஷயம் மாற்றினோம். ஹாலில் மட்டும் ஃபால் சீலிங் பண்ணோம். இன்டீரியர் ஒர்க் எல்லாமே தனிதாங்க. இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச எங்கள் கோட்டையாடு. இது இந்த ட்ரீ தான் அது. இது வந்து எலிவேஷனில் வரும் இந்த ட்ரீ. ஜன்னல் எல்லாமே நாங்கள் வந்து யூபிவிசியில் போயிட்டோங்க. உட்டில் ஊரில் எல்லாம் வந்து உட் ஃப்ரேமில் தான் நாங்கள் வந்து பண்ணியிருந்தோம். இதிலே கொசு வலையும் வர்றதுனால ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. மழை வெயிலுக்கெல்லாம் இது வந்து நல்லா இருக்கும்னு சொன்னதுனால சரி இப்போதைய அப்டேட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லா ஜன்னலுக்குமே யூபிவிசி போட்டுட்டோம். நிலம் மட்டும்தான் எல்லாமே வந்து எங்களோட தேக்கு மரத்தில் நாங்கள் இது பண்ணது. மெயின் டோருக்கும் மாடியில் இருக்க 2 மெயின் டோர் மட்டும் எங்கள் தேக்கு மரத்தில் நாங்கள் செஞ்சுக்கிட்டோம். மற்றது எல்லாமே ரெடிமேட் டோர் தான். அவரோட இன்ஜினியரோட அந்த அக்ரிமெண்ட் படியே எங்களுக்கு எல்லா டோரும் எடுத்து கொடுத்துட்டாங்க. இது மாடியில் இருக்க பால்கனி. இப்போ இந்த இடத்துல தான் அது இந்த ட்ரீ வரும். இது பால்கனிலேயும் யூபிவிசி டோரே போட்டாச்சு. ஃப்ரெஞ்ச் டோர்னு சொல்லுவாங்க, அதுவே போட்டுட்டோம். இது எல்லாமே என்னோடய புது வீடு ஹோம் டூரில் நான் இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போதைக்கு வந்து இது இந்த வீடு எப்படி ஒரு வீடு கட்டலாம், என்னெல்லாம் செலவு நம்மளுக்கு வரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். பெயிண்டிங்கும் நாங்கள் கொஞ்சம் மாற்றி கேட்டிருந்தோம். நாங்கள் ராயலாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு பெயிண்டிங்கெல்லாம் கொஞ்சம் மாற்றினோம். அவங்களோட கணக்கில் இல்லாமல் எக்ஸ்ட்ரா வரும் அந்த மாதிரி பார்த்துட்டோம். கூலிங் டைல்ஸ் எல்லாம் நம்மளோட தான் வந்துச்சு. இது வந்து சோக் பீட்டுக்காக உரல் இறக்குறாங்க. நான் அவங்க வந்து செப்டிக் டேங்க் வந்து பயோ செப்டிக் டேங்க் போட்டோம். நெட்டில் பார்த்து தாங்க எடுத்தேன். இது கோயம்புத்தூர்லேருந்து வந்துச்சு எங்களுக்கு bio septic tank. Bio septic tank போனது ஏன்னா இடம் நிறைய சேவ் ஆகும். ரெண்டாவது வந்து அடிக்கடி நம்ம வந்து செப்டிக் டேங்கு க்ளீன் பண்ணுற வேலை இருக்காது. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப இந்த ஒரு டேங்கு தான் 800 லிட்டரு. எங்களுக்கும் இன்னொருத்தவங்களுக்கும் சேர்ந்து வந்ததுனால டிரான்ஸ்போர்ட் செலவு கொஞ்சம் மிச்சமானுச்சு. நம்ம நார்மலாக கட்டுற செப்டிக் டேங்கை விட இது வந்து காஸ்ட் வைஸும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சேவ் ஆனுச்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸ்டார் கேஸோட ஹேண்டிலு அவர் போடுறது வந்து எம்எஸ்ல போடுறதா இருந்துச்சு. நாங்கள் எஸ்எஸ்ல போட்டிருந்தோம். இந்த எங்களுக்கு எல்லா வேலையுமே கூடுமான வரைக்கும் ஃபினிஷ் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து ஹவுஸ் வார்மிங் வச்சுருந்தோம். அதனால் எங்களுக்கு கிரில் ஒர்க்கு, இன்டீரியர் ஒர்க்கு எல்லாமே மேக்ஸிமம் கம்ப்ளீட் பண்ணிட்டு தாங்க நாங்கள் உள்ளே வந்தோம். இன்டீரியரும் பார்த்திங்கன்னா செப்ரேட்டு தான். இது வந்து எங்களுக்கு AG இன்டீரியர்னு சொல்லி சென்னையில் இருக்காங்க. அவங்க தான் எங்களுக்கு இந்த வீடு கட்டி கொடுத்தது. இன்டீரியர் ஒர்க்கு ரொம்ப சூப்பராக ஃபினிஷிங்காக பண்ணி கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு நான் ஹோம் டூர் வீடியோவில் அதெல்லாமே உங்களுக்கு டீட்டெயில் வீடியோவாக கொடுக்குறேன். வீடியோட ஃபஸ்ட்டில் நான் சொல்லியிருந்தேன் எவ்வளோ செலவாகுது என்னன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரேட்டை வந்து நம்ம இன்றைக்கி இருந்த ரேட்டு நாளைக்கு இருக்காது. அதனால ரேட்டு நான் சொல்லலை. ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளவு ஒருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி வாங்குறாங்க. நான் என்னோடய இன்ஜினியரோட டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு ஃப்யூச்சரில் வீடு கட்டணும், இவரை வச்சு நீங்கள் பேசணுன்னாக்கா அவர்கிட்ட காண்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயிலை கேட்டுக்கோங்க. இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டாங்க. கூடுமான வரைக்கும் இந்த வீட்டோட எல்லா டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இன்னும் எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில் எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன். ஆரம்பத்தில் சொன்னது மாதிரி தாங்க, வீடு கட்டுறது சின்ன விஷயம் இல்லை. நாங்களும் நிறையா ஸ்ட்ரகிள் ஆனோம். ஸ்ட்ரகிள் ஆகி இதுலேருந்து நல்லபடியாக கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்து வீட்டையும் ஃபுல்லாக கட்டி நல்லபடியாக கிரகப்பிரவேசமும் முடித்தாச்சு. என்னோடய வீட்டுக்கும் என் ஹஸ்பண்டு uma's home தான் நேம் வச்சுருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாருக்காவது தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள்.